ஸ்ரீ ரமண அருளமுதம். வெளியே எதுவும் இல்லை. பக்தரின் விருப்பம் கைலாசத்தை தரிசிக்க ஆசையாயிருக்கு.
பகவானின் விளக்கம்: பிராப்தம் இருந்தா கைலாசத்தை தரிசிக்கலாம், இல்லேன்னா முடியாது. எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் வேற ஏதோ ஒண்ணு இருக்கும் பார்க்கணும்னு. இந்த உலகத்திலே இல்லேன்னா வேற உலகத்திலே. எப்பவும் அறிவு அறியாமையோட சேர்ந்தே இருக்கும். அறிவு வரையுற்றதுதான். அப்பர் மிகவும் தளர்ந்த வயோதிகத்திலே கைலாச யாத்திரை கிளம்பினார். அப்போ இறைவன் இன்னொரு வயசானவரா தோன்றி, கைலாசம் போறது எல்லாம் ரொம்ப கஷ்டம், பேசாமே ஊருக்கு போங்கோ அப்படின்னார். ஆனா அப்பர் பிடிவாதமா போயே தீருவேன், இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும்னு செத்தாலும் போயே தீருவேன்னார். அப்போ அந்த பெரியவர் பக்கத்திலே இருந்த குளத்திலே மூழ்கி எழுந்துக்கச் சொன்னார். அப்பரும் அப்படியே செஞ்சார். பார்த்தா அவர் கைலாசத்திலே இருக்கார். இதெல்லாம் எங்கே நடந்தது? திருவாரூர்லே, தஞ்சாவூர்லே இருந்து ஒன்பது மைல் தூரத்திலேயே. அப்போ கைலாசம் எங்கே இருக்கு? நம்மளோட மனசுலேயா? இல்லே வெளியேயா? உண்மையிலேயே திருவாரூர்தான் கைலாசம்னா எல்லாருக்கும் அப்படி தெரியணுமில்லையா? ஆனா அப்பர்க்குதான் தெரிஞ்சது. அவாளுக்கு அது உண்மை. எல்லாம் உள்ளேதான் இருக்கு, வெளியே எதுவும் இல்லே. ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.